முருகன் பிறப்பிற்கான கதை ஒரு தெய்வீக வரலாறு. திரிபுராசுரர்கள் எனும் அசுரர்களால் உலகம் அனைத்தும் சிதைந்து போக, அவர்கள் மீது யுத்தம் செய்யும் சக்தி தேவலோகத்திற்கே இல்லை. தேவர்கள் அனைவரும் இறைவன் சிவனிடம் சரணடைகின்றனர். ஆனால் சிவபெருமான் யோகத்தில் இருந்தார். இந்த நேரத்தில் தேவர்கள் அவரை விழிப்பிக்க ஒரு வழி தேடினர். அவர்கள் பார்வதி தேவியை வேண்டி அவரால் மட்டும் சிவபெருமானை இயக்க முடியும் என்று கூறினர். பார்வதி தேவி சிவனை மனதார தொழுது அவருடன் விளையாட முற்படுகிறார். அப்போது சிவனின் மூன்றாவது கண் திறந்து ஒரு தீப்பொறி வெளியேறுகிறது. அந்த தீப்பொறியை உலகில் எங்கேயும் வைத்தால் அனைத்தும் எரிந்துவிடும் என்பதால் அப்பொறியை கங்கையின் நீரில் விட்டனர். ஆனால் கங்கை கூட அதனை தாங்க முடியவில்லை. இறுதியாக சரவண பொய்கையில் அந்த தீப்பொறி விழுந்தது. அங்கே இருந்து ஆறும் ஆறு குழந்தைகள் வடிவில் முருகன் பிறந்தார். கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளை வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி அவரை திருவாவதாரம் செய்து அவரை ஒன்றாக இணைத்தாள். அதனால் ஆறுமுகன் என்ற பெயர் பெற்றார். பிறந்தவுடனே அசுரர்களை அழிக்க சிவபெருமான் அவருக்கு வேல் அருளினார். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் சூரபத்மனை எதிர்த்து போரிட்டு அவனை வீழ்த்தி அனைத்து உலகங்களையும் காப்பாற்றினார். இவ்வாறு முருகனின் அவதாரம் தர்மத்தை நிலைநிறுத்த, தீமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உலகத்திற்கே ஒரு மகுடமாக அமைந்தது. இதனால் அவர் தெய்வ சிகாமணி, தமிழ் கடவுள், பக்தர்களின் காப்பாளர் என போற்றப்படுகிறார்.